பூமியை உண்டாக்கின இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் ஸ்தோத்திரங்கள். வேதமே வெளிச்சம் என்கின்ற காலை தியானத்தில் இந்த நாளுக்குரிய வார்த்தை நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். Proverbs chapter three verse ten. உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். வறுமைகள், வேதனைகள், தேவைகள், பல நேரங்களில் கேஸ் பில் கட்டணும், ஈசி பண்ணணும், இஎம்ஐ கட்டணும், பலவிதமான ஏதோ ஒரு தேவைகள், கடன் கொடுக்கணும், பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், ப்ரொவிஷன் வாங்கணும், இப்படி பல தேவைகளோடு நாம் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவருக்கு ஒரு நாமம் உண்டு, He is a provider. எல்லாவற்றையும் கர்த்தர் ப்ரொவைட் பண்ண அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆனால் அவரோடு சார்ந்து இருக்கிற ஒரு வாழ்வு, அவரோடு நிற்கிற ஒரு வாழ்வு, சகித்து கொள்ளுகிற வாழ்வு, பாடுகளை அனுபவிக்கிற ஒரு வாழ்வு உங்களுக்கும் எனக்கும் தேவை. எனவே கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் நிச்சயம் நிறைவேறும். நம்முடைய நெருக்கங்கள் மாறும், பாடுகள் மாறும். உன் களஞ்சியங்கள், உன் வீட்டின் தேவைகளை, நம்முடைய வீட்டின் தேவைகளை சந்திக்கவும் அவைகளை பூர்த்தி செய்யவும் அவர் போதுமான தேவனாயிருக்கிறார். எனவே அந்த தேவனை நாம் நம்புவோம், அவரையே பிடித்து கொள்வோம், அவரில் நிலைத்திருப்போம். அவர் பெரிய காரியங்களை செய்யட்டும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த காலை நேரத்தில் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உம்மோடு கூட இணைந்திருக்கவும், உம்முடைய வார்த்தையை தியானிக்கவும், வாசிக்கவும், அதன்படி செய்யவும் தங்களை ஒப்பு கொடுக்கிறபடியினாலே உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்திருப்பார்களாக. உம்முடைய மகிமை விளங்குவதாக, உம்முடைய பிரசன்னம் உண்டாவதாக என்று ஜெபிக்கிறேன். நீரே உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளை ஆச்சரியமாய் சந்திப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.